கேரளாவை போல தமிழகத்திலும் தென்னை பனை விவசாயிகளின் உழைப்பை மதித்து அங்கீகரிக்க வேண்டும் என்றும், கள் இறக்க அனுமதித்து அவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்றும் அமைச்சர் முத்துசாமியிடம் விவசாயி ஒருவர் தனது ஆதங்கத்தை கொட்டி தீர்த்த வீடியோ வைரலாகி வருகிறது.
வெளிமாநிலத்துக்கு கிடைக்கிறோங்க சார். கல்லு சக்கக்கல்லு போகுது, பாறைக்கல்லு போகுது, பாறை வேஸ்ட் எல்லாமே கேரளா போயிட்டு இருக்குது. அதனால இந்த தென்னையும் வந்து கல் இறக்கி கேரளாவில் விற்கிற மாதிரி பதிவு பண்ணீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுக்கு சார். நாங்களும் ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறோம். எங்களுக்கு வந்து பதினஞ்சு லட்ச ரூபா கடன் இருக்குங்க. வித்துட்டு கேரளாக்கு தான் நான் போகலாம்னு முடிவு பண்ணி கலெக்டர் மனு கொடுத்துருக்குங்க. நீங்க எல்லாம் பார்த்து ஒரு மனசு வைங்க. கேரளாவில் கல்லு கடைன்னு போர்டே போட்டு விற்கிறாங்க ஐயா. இங்க பாருங்க, நாங்கெல்லாம் தப்பு சொல்லுங்க. கேரளாவில் கல்லு கடைன்னு போர்டு போட்டு எங்களுக்கு வந்துட்டு ஒரு வாழ்வாதாரத்தை கொடுங்கன்னு தான் கேட்கறாங்க, வேற ஒண்ணுமே கேட்கல.
சரி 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 போதும் போதும்.
எவ்வளவு நல்லா போட்டு அந்த விவசாயிகளை வந்து அந்த மாநில அரசு வந்து ஊக்குவிச்சுட்டு இருக்கிறாங்க. நாங்களும் கலெக்டர் கிட்ட பல மனு சொல்லிட்டோங்க ஐயா.
அப்படி இல்லை, அது வந்து அதாவது விவசாயிகளை வந்து பாதிக்கணுங்கிறதுக்காக இது பண்றது இல்லை.
சரி சரி சரி
சில கொள்கை முடிவுகள் அந்த மாதிரி போயிட்டு இருக்கு.
சரி சரி சரி.
நாங்க பேசுறோம். இது வந்து பெரிய டிஸ்கஷன்.
வாழ்வாதாரம் இல்லாட்டி அது அதுதாங்க இவர் போல தலைவர் சொன்னாதாங்க எங்களுக்கு சிஎம்
இல்ல, அவங்க மட்டும் முடிவு பண்ண முடியாது. சி சிஎம் இல்ல, சிஎம் சிஎம்
பேசுறோம்.
உங்களுடைய பார்வைக்கு இப்படி போனீங்க தாங்க கொண்டு போக முடியும்.
பேசுவாங்க. தலைவர்கிட்ட பேசணும்.
கண்டிப்பா நீங்க நல்ல.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.